கவனிங்க. அடுத்து எனது தாத்தா, நம்ம மாமா வீட்டிலே மூட்டை மூட்டையா அடுக்கி இருக்கே, அவையெல்லாம் சே இயற்கை உரம் இல்லையா? இல்லைப்பா, அவையெல்லாம் செயற்கை உரம். அவற்றை மண்ணில் போட்டு மண்ணை கெடுக்கிறோம் என்று வருத்தம் எனக்கும் இருக்கு. செயற்கை உரங்களை தெளித்து தெளித்து உழவனுக்கு உதவியாக இருக்கிற சரியா தெளித்து உழவனுக்கு உதவியாக இருக்கிற தேனி, வண்ணத்துப்பூச்சி, வ மண்புழுன்னு எல்லாத்தையும் அழித்து மண்ணை கெடுக்கிறோம். தாத்தா, செயற்கை உரங்களால் நிலத்துக்கு அவ்வளவு கெடுதலா? ம். செயற்கை உரத்தை பயன்படுத்தி உற்பத்தி செய்யும் உணவுப் பொருளை உண்பதால் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து நோய் வருகின்றன. உணவுகள் உயிர் சத்துக்கள் இல்லாத ச சக்கைகளாகவும் மாறி போகின்றன. உடலை வாட்டும் நோயான சர்க்கரை நோய் வயது வித்தியாசம் இல்லாமல் சிறு பிள்ளைகளுக்கும் வருகிறது. தாத்தா, அப்போ தண்ணீர் மட்டும்தான் சுத்தமாக இரு இருக்குதுன்னு சொல்லுங்க. அடே அடே அட போப்பா. சர் செயற்கை உரம், பூச்சிக்கொல்லிகள் போன்றவற்றை மண்ணில் தெளித்து தண்ணீர் விடுகிறோம். அந்த தண்ணீர் நிலத்தடி நீருடன் கலந்து அதையும் கெடுத்து விடுகிறதே. இது போதாது என்று தொழிற்சாலை கழிவுகளையும் அப்படியே நிலத்தில் விட்டு நிலத்தடி நீரை மாசுபடுத்துகிறோமே. அட பாவமே, அப்படின்னா நாம் எதைத்தான் சாப்பிடுவது? பேஜ் நம்பர் லெவன் எடுத்துக்கோங்க. Page number eleven. பழைய முறைப்படி நாம் இயற்கை உரங்களை பயன்படுத்தி வேளாண்மை செய்யணும்ப்பா. அப்போதுதான் நாம் மட்டுமல்ல எல்லாருமே நலமாக இருப்பாங்க. தாத்தா, நீங்கள் சொன்னதை நாம் நல்லா புரிஞ்சுக்கி நான் நீங்கள் சொன்னதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உழவு தான் நமக்கு உயிர். அதில் விளையிற பயிர்கள்தான் நம்ம எல்லாருக்கும் உணவாக இருக்கு. அதனால் நம் உயிர் காக்கும் உணவுப் பொருளை விளைவிக்கிற இந்த நிலத்துக்கு நாம் எந்த கெடுதலும் செய்யக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் செயற்கை உரத்தை விட்டுட்டு இயற்கை உரத்தை தான் பயன்படுத்தணும், சரியா? தாத்தா, அப்பா கிட்டே மட்டுமின்றி என் நண்பர்களுக்கும் நீங்கள் சொன்னதை கட்டாயம் எடுத்து சொல்வேன். நல்லது கண்ணு, அப்படியே செய். எல்லாரும் நம் நன்மையை தர்ற ஒரு செய்தியை சொன்னால் யாரும் ஏற்றுக்கொள்ளலாமா போவாங்க ஏற்றுக்கொள்ள கொள்ளாமலா போவாங்க?
நெக்ஸ்ட் பேரா கவனிங்க. நல்லது கண்ணு, அப்படியே செய். எல்லாரும் எல்லாருக்கும் நன்மையே தர்ற ஒரு செய்தியை சொன்னா யாரும் ஏற்றுக்கொள்ளலாம் கொள்ளாமலா போவாங்க? மெதுவா புரிஞ்சு புரிஞ்சுக்குவாங்க. சரி கண்ணு, உச்சி வெயில்ல வர்றதுக்குள்ளே நீ போய் நீ வீடு வீடு போய் சேருப்பா. சரியா? உச்சி வெயிலில் வர்றதுக்குள்ளால நீ வீடு போய் சேருப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து தாத்தாவிடம் விடை பெற்று ஆழ்ந்த சிந்தனையோடு வீடு திரும்பினான் இளமாறன். வீட்டிற்குள் நுழைந்ததும் யாரிடமும் பேசாமல் அமைதியாக தன் அறைக்கு சென்றான். அப்போது அங்கு வந்த அவனுடைய அப்பா இளமாறன், என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கே? ஓ, வயலுக்கு போயிட்டு வந்துட்டிய வந்தியா? இந்த வெயில்ல உனக்கு ஒத்துக்கலையா? இந்த ஏன் ஒரு மாதிரியா இருக்கே? ஒரு ஓ, வயலுக்கு போயிட்டு வந்தியா? இந்த வெயில் உனக்கு ஒத்துக்கலையோ? உங்க தாத்தா கூட நான் சொல்றதை எங்க கேட்குறாரு? இந்த தள்ளாத வயசுல எது எதுக்கு வயல்ல போய் வேலை செய்யணும்? வீட்டில் இருக்கலாம்ல என்று கூறிய அப்பாவை முறைத்த இளமாறன், சரிப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி யாருமே வயல் வேலைக்கு போகலைன்னா என்ன ஆகும்? எல்லாரும் இப்படியே இருந்து விட்டால், சரியா? அதுக்கு அப்போ தலைப்பு தெரியும்ல, அந்த தலைப்புக்கு எல்லாரும் இப்படி இருந்து விட்டால் நாம் பண என்ன பணத்தையா சாப்பிட முடியும்? சரியா? நாம் என்ன பணத்தையா சாப்பிட முடியும் என்றான். இளமாறனின் பேச்சில் வெளிப்பட்ட உண்மை நம்மை சுடுவது போல் உணர்ந்த அப்பா ஒன்றும் பேசாமல் வயலை நோக்கி நடந்தார். சரியா? இளமாறனின் பேச்சில் வெளிப்பட்ட உண்மை தம்மை சுடுவது போல் உணர்ந்த அப்பா ஒன்றும் எனது பேசாமல் வயலை நோக்கி நடந்தார். சரியா? ஓகேவா? அப்போ மிஸ் ரீட் பண்ணுறத இதே மாதிரி என்ன செய்யணும்? நல்லா ரீட் பண்ணி என்ன செய்யுங்க, படிங்க. சரியா? ஓகேவாப்பா?